வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். நாம் பார்க்க போகிற தலைப்பு 2025 ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் 17/7/2025 வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம், நீர் ராசி அது. அதனுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னா பெண். நீர்நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு. சரி, என்னென்ன தெய்வங்களை எப்பப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு, கௌரி விரதம் இருக்கணும். அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு. ஆடி பூரம் ஆடி மாதம் 12ஆம் நாள் அன்னைக்கு ஆடிப்பூரம். அந்த நாளில் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண், மானுடராக பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள், அன்னைக்கு பிறந்தவங்க, அந்த நாளில் பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் ஆண்டாளுடைய சன்னதிக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும். ஆடி 13ஆம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு 2 நாட்கள் உள்ளது. இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29/7/2025 அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது. அப்புறம் ஆடி 23ஆம் தேதி அன்னைக்கு 8/8/2025 அன்னைக்கு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் சுபிக்ஷம் வருங்க, மங்களமான நிகழ்வு நடைபெறும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். வணக்கம், உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். 2025ஆம் ஆண்டுக்கான ஆடி மாதத்துக்கான ராசி பலன்கள் பார்ப்போம். இப்போ பார்க்க போகிற ராசி கடக ராசி.
காலபுருஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் கடகம். இதனுடைய அதிபதி சந்திரன். பொதுவாக அந்த கடகராசி அப்படி எடுத்தீங்கன்னாவே சந்திரன் எவ்வளவு வேகமான கிரகமோ அதுபோல் இந்த ராசி நேரும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க. எந்த வேலை எடுத்தாலும் எந்த விஷயம் பண்ணாலும் சீக்கிரம் முடிக்கணும், அதை விரைவாக முடிக்கணும், சிறப்பாக முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் இந்த கடகராசி நண்பர்கள். அந்த ராசியில் புதன் இருந்து லக்னத்தில் அந்த ராசியில் புதன் இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, இத்தனை நாள் இருந்த பத்திரங்கள் இருந்த விஷயங்களும் உங்களுடைய வீடு தொடர்பான டாக்குமெண்டேஷனில் இருந்த அத்தனை மனக்கசப்புகளும் இப்போ அதுக்கான ரிலீவ் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் இருந்த விஷயங்கள்லாம் ஒரு ரிலீவ் கிடைக்குது உங்களுக்கு. ஸோ அது மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் பெரிய விஷயம், உங்களுக்கு அட்டம சனி நிறைவு பெற்று இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மாதத்துலேருந்து அனுபவிக்க ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அட்டம சனியை மிகப்பெரிய கஷ்டத்துலேருந்து ரிலீவ் ஆனது உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் தான் அது. ஸோ ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் கேது இணைவு இருக்குது. அந்த செவ்வாய் கேது என்ன பண்ணுனாக்கா, குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதம் செய்யாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் வாக்குவாதம் செய்யாதீங்க. நான் சொல்கிறது நீ தான் கேட்கணும், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்லாம் அந்த பேச்சுவார்த்தை இருந்ததுன்னா இந்த மாதம் கசப்பான அனுபவங்கள்லாம் நீங்கள் சந்திக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணியாக இருக்குது. அதுவும் இந்த செவ்வாய்க்கேது இணைவு இருந்ததுன்னா பெண்களுக்கு தான் மனக்கசப்பை கொடுக்குது. பெண் ஜாதகத்தில் தான் மிகப்பெரிய மனக்கசப்பை கொடுக்குதுங்க. அப்புறம் அந்நிய மொழி பேசுகிறவங்களால உங்களுக்கு மனக்கசப்புகள் வரத்துக்கும் ஒரு விரோதம் வரத்துக்கான காரணிகள் இருக்குது. ஏன் அப்படின்னா ராகு 8ல் இருக்குது. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்க நாங்கள் வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் பண்ணுறோம், வேற்று மாநிலத்தில் பண்ணுறோம், ஃபாரினில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு கவனமாக செய்யணும். ஒரு ஆர்டர் எடுக்கிறாங்கன்னா, எக்ஸ்போர்ட் ஆர்டர் எடுக்கிறீங்கன்னாக்கா அவங்க என்ன ஆர்டரு, என்ன நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம், என்ன கொடுக்குறோம், இந்த கன்ஜங்ஷன் உங்களுக்கு தெரியணும். இதுதான் மிகப்பெரிய முக்கியம். ஸோ நீங்கள் அதில் ஏதாவது நீங்கள் குவாலிட்டி விஷயத்துலேயோ ஏதாவது பொருளுடைய தரத்தை குறைச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதில் பிரச்சனை சந்திப்பீங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பர்டிகுலர் மாதத்தில் அதுக்கான சூழல் அதிகமாக இருக்குது. பிரச்சனை வர்றதுக்கு அதிகமான காரணியை ராகு காட்டுறாருங்க. அப்புறம் ரெண்டில் வந்து செவ்வாய்க்கு எது இருக்கிறதுனால உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஃபுட் பாய்சன் ஆகிட்டு சொல்கிறாங்கல்ல, ஒரு சிலர் வந்து நான் சாப்பிட்டேன் ஃபுட் பாய்சன் ஆகிடுது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான காரணிகள் இருக்குது. ஸோ உணவு விஷயத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது நல்லதுங்க.
இதெல்லாம் ஒரு மைனஸாக இருந்தாலும் 9ல் இருக்கிற சனி உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்காரு. நாங்கள் ரொம்ப நாளாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு டைலரிங் ஷாப் வைக்கணும்னு ஆசைப்பட்டோம், ஒரு டீ கடை வைக்கணும்னு ஆசைப்பட்டோம், ஒரு பொட்டிக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். கண்டிப்பாக செய்யலாம். நிச்சயமாக தொழில் சாணத்தில் உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி வந்துருக்கிறது ஒரு பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு. நிச்சயமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த தொழில் வருங்காலங்களில் வளர்ச்சி கொடுக்கறதுக்கு ஒரு காரணியாக அமையும். நிச்சயமாக நீங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். செவ்வாய் சனி சேர்க்கையாக இருக்கிறதுனால, அதாவது சனி 8ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்கறதுனால வாகனத்தில் கவனம் தேவை. எப்போ? இரவு நேரத்தில் வாகனத்தை ஓட்டும்போது கவனம் தேவைங்க. அது ஆண் பெண் இருபாலருக்கும் சரி சொல்கிறேன் நான். வாகனத்தை இயக்கும்போது கண்டிப்பாக வாகன கவனம் தேவைப்படுறதுங்க. அப்புறம் பூமி வாங்குறதுல, இடம் வாங்குறதுல உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கவனம் தேவைப்படுதுங்க. ஏன்னா இங்கே செவ்வாயும் ராகுவும் சேர்றதுனால அந்த வீடு விஷயத்தில் ராகு கொஞ்சம் பிரச்சனை செய்வாருங்க. ஸோ டாக்குமெண்ட் விஷயத்துலையும் சரி, இடம் வாங்கின வீடு கட்டின வீடாக இருந்தாலும் சரி கவனம் தேவை. அங்கே ஒரு லீகல் ஒரு அட்வொகேட்டை வச்சு லீகலாக பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் அதை ப்ரொசீட் பண்ணுறது சரியாக இருக்கும். சுக்கிரன் சனி சேர்க்கை அற்புதமான ஒரு காம்பினேஷனுங்க. சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து வருமானத்தை அபரிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை, தொழிலில் நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை. இப்படி இருக்கிறது வந்து வருமானத்தை ரெட்டிப்பாக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குதுங்க. ஸோ இந்த மாதம் இந்த கடகராசிக்கு ஒரு அற்புதமான மாதம், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. கடகராசி ஆளுங்களுக்கு தன்னுடைய தாயாருக்கு வந்து அற்புதமாக தாயார் மூலியமாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக எங்கள் அம்மா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், அவங்களுடைய பழைய நகை கொஞ்சம் கேட்டிருந்தேன், என் செலவுக்கு கொஞ்சம் கேட்டிருந்தேன் அப்படின்னா சொல்கிறீங்களா, இந்த மாதம் நீங்கள் கேட்டவொடனே கொடுப்பாங்க, வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவோட லேண்ட் ஒன்று இருந்தது, அங்கே நான் வந்து வீடு கட்டணும்னு நினச்சிருந்தேன், தரவே மாட்டேன்னாங்க. இப்போ கொடுப்பாங்க. இப்போ போய் கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் தாயார் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, தாயார் மூலியமாக லாபம் வர்றதுக்கு இந்த மாதம் காரணியாக அமையும். அத்தோட சனி 9ல் இருக்கிறதுனால தந்தைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யறதுக்கு கடமைப்பட்டுறீங்க. ஏதாவது ஒரு மருத்துவ செலவோ தேவையான ஒரு உபகரணம் வாங்கி கொடுக்குறதோ நீங்கள் செஞ்சீங்கன்னா அது ரொம்ப தேவை, அவருக்கு தேவையாக இருக்கும். அது நீங்கள் செய்யறதுக்கு இந்த மாதம் ஒரு காரணியாக அமையும். ஸோ ஓவரால் சந்திர கடகராசிக்கு இந்த மாதம் மிக அற்புதமாக இருக்குது. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.